நான் படித்ததில் எனக்கு பிடித்த உனக்கும் எனக்கும் தொடரின் ஒன்பதாவது பகுதி. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இன்றைய பகுதியை வாசிக்கலாம். அன்றைய நாள் முழுவதும் கொஞ்சம் சிடுசிடுப்பு, நிறைய வேலை என்று எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு மனதில் எந்த நினைப்பும் ஏறாத அளவுக்கு உழைத்து கொண்டிருந்தான் மாறன். என்னமோ தெரியவில்லை, வேண்டாம் என்று ஒதுக்க ஒதுக்கதான் நிலாவின் நினைவுகள் விரட்டி அடித்தது. ஒரு பக்கம் நிலாவை நினைக்கச் சொல்லும் மனது, மறுபக்கம் கிடைக்காத ஒன்றுக்கு ஆசைப்பட்டு மனதால் பாதிக்கப்படாமல் உனக்கிருக்கும் கடமையில் கவனம் செலுத்து என்று மூளையின் எச்சரிக்கை என்று இருதலை கொள்ளி எறும்பாக தவித்துக் கொண்டிருந்தான். எல்லா நாளும் அவனுக்கு வேலை இருக்காது. கல்யாணம், ஃபங்க்ஷன், கான்ட்ராக்ட் கிடைக்கும் போதுதான் வேலை. அதே போல் கார் வாடகைக்கு செல்வதும் அதே போல்தான். சும்மா இருக்கும் நேரத்தில் தனிமை வாட்டி வதைக்கும். டிகிரி முடித்துவிட்டு வேலைக்கு செல்லும் போது போதிய சம்பளம் கிடைக்காத போதுதான் புரிந்தது, எந்த டிகிரி முடித்தால் எந்த வேலைக்கு போகலாம், எவ்வளவு சம்பளம் கிடைக்கும் என்று. இந்த காலத்தில் படிப்பை வைத்து நல்ல வேலையில் அமர இந்த மூன்று வருட டிகிரி போதாது என்று உணர்ந்தவன் எம்பிஏ கோர்ஸ் கரஸில் சேர்ந்தான். எம்பிஏ இரண்டாம் வருடத்தில் இருக்கிறான். அவ்வப்போது கவர்மெண்ட் ஜாப் தேர்வுகளும் எழுதுவான். ஆனால் அவன் நேரம் இதுவரை எதிலும் தேர்வாகவில்லை. இருந்தாலும் விடாமல் எல்லா தேர்வுகளையும் எழுதுவான். அன்று இரவு வேலையை முடித்துவிட்டு செமஸ்டருக்கு தேவையான எம்பிஏ கோர்ஸ் புத்தகங்களை தேடி வாங்கி கொண்டு வீட்டிற்கு சென்றான். புத்தகத்தை திறந்து அமர்ந்திருந்தானே ஒழிய எண்ணமெல்லாம் நிலாவுடன் பயணித்த நினைவுகளுக்குத்தான் சென்றது. என்னதான் கடமைகளை காரணம் காட்டி அதை ஓரங்கட்டினாலும் தானே மேலே எழும்பும் அவள் நினைவுகளை என்ன செய்வது என்றே அவனுக்கு புரியவில்லை. ஒரு பெண்ணின் பின்னால் சுற்றி காதலை வளர்க்கும் நிலையில் அவன் இல்லை என்று மூளைக்கு புரிந்தாலும் மனதிற்கு புரிய வேண்டுமே. அப்போதுதான் அவனுக்கு புரிந்தது
ச்சே, அவளை மண்டபத்துல பார்த்ததோடு விட்டிருந்தா மறந்திருப்பேனோ என்னவோ. இப்படி அவ கூட சென்னை வரைக்கும் போயிட்டு வந்து மனசு அவகிட்ட பறி கொடுத்துட்டு வந்ததுதான் மிச்சம்.
என்று பின்னந்தலையை அழுந்த தேய்த்து புத்தகத்தை ஓரமைத்தவன்
உன்னை நினைச்சு இங்க நான் தவிச்சிட்டு இருக்கேன். உனக்கு என் நினப்பு கொஞ்சமாவது இருக்குமா நிலா? திரும்ப பார்த்தா அட்லீஸ்ட் என் பேராவது ஞாபகம் இருக்குமா?
என்று வானில் உள்ள நிலவில் அவன் நிலவு பெண் இருப்பது போல் பேசிக் கொண்டிருந்தான். எப்போதும் மாறனுக்கு சுறுசுறுப்பாய் விடியும் காலை கடந்த இரண்டு நாட்களாக ஆமை போல் விடுகிறது. கசங்கிய மனதோடு கிளம்பி அக்காவுக்கு நகை எடுக்க அக்கா பைரவியை ராஜபாளையம் வர சொல்லிவிட்டு அவனும் அங்கு சென்றான். அக்கா வீட்டுக்கு செல்லவில்லை. ஏனோ அவனுக்கு அங்கு செல்வதற்கு பிடிக்கவில்லை. அவன் வருவதற்கு முன் பைரவியும் அவள் கணவன் சுகுமாரும் அங்கு காத்திருந்தனர்.
வாங்க மாமா, ரெண்டு பேரும் சீக்கிரமே வந்துட்டீங்களா? வாங்க உள்ள போவோம். கடைக்குள்ள போய் உனக்கு பிடிச்சதை பார்க்க வேண்டியது தானே
என்று மாறன், அவன் அக்கா, மாமா என மூவரும் கடைக்குள் சென்றனர்.
அக்கா, உனக்கும் மாமாவுக்கும் பிடிச்சதா பார்த்து எடுத்துக்கோ. மூணு பவுனுக்கு வர்ற மாதிரி எதுனாலும் எடுத்துக்கோக்கா, அவ்வளோதான் காசு இருக்கு
என்று மெதுவாய் சொன்னான் மாறன். சரிடா, நான் பார்த்து எடுத்துக்கிறேன், வா நீயே வந்து பாரு என்று பைரவி மாறனை அழைக்க,
இருக்கட்டுக்கா, மாமா கூட போய் பாரு
என்று தனியாய் நின்று கொண்டான் மாறன். சாதாரணமாகவே பெண்களுக்கு என்னதான் வீட்டிலிருந்து செல்லும் போதே இத்தனை பவுனுக்கு தான் பணம் இருக்கிறது என்று தெரிந்தாலும் நகை கடைக்கு சென்றால் அங்கிருக்கும் அத்தனை நகைகளின் மேல் கண்கள் அலைப்பாயும். கல்யாணத்தின் போது ஆசை ஆசையாய் பார்த்து பார்த்து பிடித்ததை தேர்வு செய்யும் வாய்ப்பு கிடைக்கும் பெண்களுக்கே அப்படி என்றால் பொன் வைக்கும் இடத்தில் வெறும் பெண்ணை மட்டும் வைத்து கல்யாணம் செய்யும் பெண்களுக்கு எவ்வளவு ஆசைகள் இருக்கும். அதே போல்தான் பைரவிக்கும் இருந்தது. மூணு பவுனு நெக்லஸ் எடுத்து காட்டுங்க என்று சொன்னாலும் அவள் கண்கள் கடையையே சுற்றி வந்தது. உடன் பிறந்தவனும் அதை கண்டு கொண்டான். அவனுக்கும் அதிகமாய் செய்ய வேண்டும் என்று ஆசைதான். ஆனால் அவன் நிலையும் அவ்வளவுக்குள் தானே இருக்கிறது. மொத்தமாய் பணம் சேர்த்து அதிக எடையுள்ள நகையை வாங்கி கொடுக்கும் வரை அவள் புகுந்த வீட்டில் அவளாய் நின்று அவளை அரைத்து விடுவார்களே. அதுவும் நகை விற்கும் விலைக்கு மொத்தமாய் அவனால் வாங்கி கொடுக்க முடியுமா? அதற்குத்தான் அவ்வப்போது கொஞ்சம் கை சேரும் பணத்தை வைத்து குட்டி குட்டியாய் நகை வாங்கி கொடுத்து விடுகிறான். தம்பி கொண்டு வந்த பணத்திற்குள் எடுக்க வேண்டும் என்பதற்காக பார்த்து பார்த்து மூன்று பவுனுக்குள்ளாகவே எடுத்துக்கொண்டாள் பைரவி.
சரிக்கா, நான் கிளம்புறேன். நீங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டு கிளம்புங்க. இந்தாக்கா, பாப்பாவுக்கு ஏதாவது வாங்கிட்டு போ.
என்று பைரவி நான்கு வயது மகளுக்கு ஏதாவது ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுக்க சொல்லி ஆயிரம் ரூபாயையும் கையில் திணித்தான். வேணாண்டா, எதுக்கு இது, நீ வச்சுக்கோ, நீயும் வா, சாப்பிட்டுட்டு கிளம்பலாம், வீட்டுக்கு வந்துட்டு போடா என்று பைரவி வற்புறுத்த அவள் கணவனோ எனக்கென என்று வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தான்.
இல்லக்கா, வேலை இருக்கு, இன்னொரு நாள் வரேன். சரிங்க மாமா, கிளம்புறேன். நீங்க பார்த்து கிளம்புங்க.
என்று சொல்லிவிட்டு கிளம்பி விட்டான் மாறன். அவன் சென்றதும், எங்க ஒரு பேச்சுக்காவது வீட்டுக்கு வான்னு என் தம்பியை கூப்பிடுறீங்களா? ஏன் அவன் வந்தா உங்க வீட்டு சொத்து கரைஞ்சிருமா என்று சண்டை பிடித்தாள் பைரவி.
நான் வர வேண்டான்னு சொல்லலையே, அவன் வேலை இருக்குன்னு போயிட்டான். என்ன என்ன செய்ய சொல்ற? சரி சரி வா, எனக்கு வேலை இருக்கு. உன் தும்பி பாசத்தை எல்லாம் வீட்டில் போய் வச்சுக்கோ. அப்படி இல்லைன்னா நாலு நாள் உங்க வீட்டில் போய் தங்கியிருந்து பாசத்தை புழிஞ்சிட்டு வரணும்னா வா.
என்று கடுகெடுத்தான். ஆமா, அப்படியே நீங்களும் உங்க அம்மாவும் நாலு நாள் போய் இருந்துட்டு வாமான்னு அனுப்பிடுவீங்களாக்கும். போனா விருந்து வைக்க உங்க வீட்டில் அம்மா இருக்காளா? இல்லை கறி எடுத்துட்டு பண்டம் பலகாரம் வாங்கிட்டு வந்து கொடுக்க உங்க அப்பா இருக்கானான்னு ஏதோ அனாதை ரேஞ்சுக்கு உங்க அம்மா பேசுவாங்க. ஏதோ சும்மா அவனை கூப்பிடுற மாதிரில பேசுறீங்க. அதான் ஆறு மாசத்துக்கு ஒருக்கா நகையை வாங்கி கொடுத்துட்டு தானே இருக்கான் என்றவளுக்கு கண்கள் கலங்கியது. அப்பா அம்மா இருந்து கண்ணீர் வடித்தாலே கேட்பதற்கு நாதி இருக்காது. இப்போ அவர்களும் இல்லை. ஒற்றை உடன் பிறந்தவனுடனும் ஒட்டாமல் இருக்க விடும் மாமியார் வீட்டை மனதில் வறுத்தெடுக்க மட்டுமே அவளால் முடிந்தது.
ஆமா, உன் தம்பி சும்மா உனக்கு நகையை வாங்கி வாங்கி போடுறான் பாரு. போட்ட நகை கொடுக்க துப்பு இல்ல. நகை இல்லாம எதுக்கு உங்க வீட்டுல கல்யாணம் பண்றாங்களாம்? எம்புட்டு போட முடியுமோ அதை சொல்லி ஒன்று கட்டி வைக்க வேண்டியது தானே.
என்று நட்ட நடுரோடு என்று பாராமல் வார்த்தைகளை அள்ளி வீசினான் பைரவியின் கணவன்.
பொண்ணு கிடைக்காம நகை அப்புறம் போடுங்கன்னு கட்டிட்டு வந்தது நீங்க தானே. புதுசா இருக்கும்போது இனிச்சது பழசா போகவும் எல்லாம் குறையா தெரியுதோ? எல்லாம் எங்க நேரம், என்ன செய்ய என்று அழுது கொண்டே வண்டியில் ஏறிக்கொண்டாள். அதற்கு மேல் ரோட்டில் நின்று பேசினால் ரோடு என்றும் பாராமல் தன் குடும்பம் வரை இழுத்து அசிங்கப்படுத்துவான் என்று அமைதியாகிவிட்டாள். பெற்றவர்கள் இறந்த பின் தானே சமைத்து சில நேரம் ஹோட்டலில் என்று நல்ல சாப்பாடை கண்ணில் காணாத தன் தம்பியை வீட்டுக்கு அழைத்து தான் ஆசைப்பட்டபடி சாப்பாடு போட முடியவில்லையே என்று ஆதங்கம் அவளுக்கு. அவளின் மாமியாரின் நக்கல் பார்வைக்கும் குத்தல் பேச்சுக்குமே மாறன் அங்கு செல்வதை தவிர்ப்பான். ஏண்டா விடுகிறது, ஏண்டா அடைகிறது என்று என்னவோ போல் இருந்தது மாறனுக்கு.
என்ன இந்த வாழ்க்கை? சொகுசா வாழ விடலைனாலும் நிம்மதியா சாப்பிட்டுட்டு இருந்த வாழ்க்கையை பறிச்சு பாரங்களை தலையில் தூக்கி வச்சுட்டு இதுதான் என்னோட நிலையோன்னு ஓடிட்டு இருக்க. எவ்வளோ ஒருத்தி சந்திக்க வச்சு எந்நேரமும் அவளை நினைக்க வைக்குது. அவ உயரம் என்ன, என் அடையாளம் என்ன, காதல் அதெல்லாமா பார்த்து வரோம். இது பேச்சுக்கு வேணா நல்லா இருக்கு, ஆனா நிஜத்துல அந்தஸ்து, சொத்து, கௌரவம், பணம், பதவி இதெல்லாம் பார்க்காம ஒரு திருமணத்தை கண்ணில் பார்க்க முடியுதா? அப்போ காதலிக்கிறது தப்பா? அதுக்கு எனக்கு தகுதி இல்லையா?
என்றவனின் கேள்விக்கு மனம் சொல்லும் பதில்,
காதலுக்கு தகுதி தேவையில்லை, மனது இருந்தால் போதும். ஒருவரை பற்றி எதுவும் அறியாமல் அவர் மேல் ஒரு இனம் புரியாத உணர்வு, பிணைப்பு ஏற்பட்டு விட்டால் அதுதான் காதல்.
என்று அடித்து சொல்லி அலைபாயும் அவன் மனதிற்கு காதல் என்ற பெயர் சொல்லியது. புத்தி பேதலித்து விடும் நிலை வருவதற்குள் சென்று விடலாம் என்று தன் நிலவு பெண்பை காண்பதற்கு சென்னைக்கு கிளம்பி விட்டான் மாறன். நிலாவின் மீதுள்ள காதலால் மாறனால் எதிலும் கவனம் செலுத்த முடியவில்லை. அதனால் அவளிடம் தன் காதலை சொல்லி பதிலை எதிர்பார்த்து சென்னைக்கு கிளம்பி விட்டான் மாறன். ஆனால் நிலாவுக்கு மாறனின் திடீர் வருகை எப்படிப்பட்டதாக அமையும்? மாறன் நிலாவிடம் தன் காதலை சொல்லிவிடுவானா? அதற்கு நிலாவின் பதில் என்னவாக இருக்கும்? நிலாவின் பெற்றோர் மாறனின் காதலுக்கு சம்மதிப்பார்களா என்பதை தொடர்ந்து வரும் பகுதியில் தொடர்ச்சியாக வாசிக்கலாம். Thank you.